சார், மீண்டும் பல்வேறு இடங்களில் ரைடுகள் நடந்துட்டு இருக்குது. குறிப்பாக சென்னையில் டாஸ்மாக் தலைமையில் கரூர் நடந்துருக்கு. இது எப்படி ஒரு பழிவாங்கும் செயலாக பார்க்குறீங்க? இது எப்படி
அது முடியட்டும் முடியட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அது சம்மந்தமாக உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் சில இடங்கள்ல முடிய வேண்டி இருக்குது, முடிஞ்சிட்டும் நான் அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன்.
குறி
Last question. இதுவரை நேரடியாக திமுக என்ற பெயரை சொல்லாமல் விமர்சித்துக் கொண்டிருந்த அஹ், விஜய் இன்னைக்கு வந்து திமுக அரசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அகற்றுவோம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசு அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறார்.
சார், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியுடைய கொள்கைகளையும் அவருடைய கருத்துக்களையும் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய சாதனை திட்டங்கள் எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் சென்றடைஞ்சிருக்கு. மனு முதலமைச்சர்கள் மீது எவ்வளோ மக்கள் நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதில் குறிப்பாக மகளிர், இளைஞர்கள், இளம் பெண்கள் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. விளையாட்டில் பாருங்கள், எவ்வளோ ஆண்கள் பெண்கள் வந்து மாணவர்கள் மாணவ மாணவிகள்லாம் வந்து வெளிநாடு வரைக்கும் சென்று பரிசு கோப்பையை அடிச்சுட்டு வர்றாங்க, கோல்டு மெடல் வாங்கிட்டு வர்றாங்க. அதுக்கு காரணம் அரசனுடைய திட்டங்கள், மனு முதலமைச்சர் துணை முதலமைச்சர்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள். ஒவ்வொரு துறைகள் வாரியாக இளைஞர்களாக இருக்கட்டும், இளம் பெண்களாக இருக்கட்டும், அதே போல் மகளிராக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு செக்டார் வைஸ் பார்த்து பார்த்து அரசனுடைய திட்டங்களை மனு முதலமைச்சர்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சருடைய சாதனை திட்டங்கள் அடித்தட்டு மக்கள் வரை சென்றிருக்கு.
சார், இன்று பல்வேறு இடங்களில் அதாவது ஆயிரம் டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி அளவில் ஊழல் நடந்திருக்கு.
அது முடியட்டும்
இவர் அம அமைச்சரும் சரி, செந்தில் பாலாஜியும் சரி, ஜெகத்ரட்சகன் இவங்கெல்லாம் வந்து புத்த புத்தகம் இவங்க இவங்கன்னா ஓகே இப்படி ஒரு வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்துறாரு அண்ணாமலை, எப்படி பார்க்குறீங்க?
சார். ஒரு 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 விஷயங்கள் அந்த ரைடு முழுசாக முடியட்டும்.
இல்லை, உங்களுக்கான கவுண்டரை ஒரு ஒரு பாஜக அப்படி ஒரு தலைவர் வைக்கிறாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு உங்களுக்கு அது
ஏன்னா பொது இடத்தளத்தில் இப்படி ஒரு பேர் வார்த்தைகள்.
அதாவது நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், அரசியல் கோமாளியுடைய கேள்விகளை முன்வைக்காதீங்கன்னு கோயம்புத்தூரில் தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஒரு அரசியல் கோமாளி, அதில் தான் உங்களுக்கு மாறுபட்ட சிந்தனை இருக்கா? ஒரு நிலைப்பாட்டில் இருந்ததே இல்லை. காலையில் ஒரு செய்தி இருக்கும், மத்தியானத்தில் ஒரு செய்தி சொல்லுவாங்க, மாலையில் ஒன்று இருக்கும், இரவில் ஒன்று இருக்கும். ஏதாவது ஒரு தெளிவான முடிவில் இருக்காங்களா? கிடையவே கிடையாது. ஒரு தெளிவான கருத்தை என்றைக்காவது முன் வச்சுருக்காங்களா? கிடையவே கிடையாது. நமக்கும் உங்களுக்கும் நிறைய பணிகள் இருக்குது. எனக்கு நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்க எவ்வளோ பேர் இருக்காங்க மகளிர். அரசினுடைய திட்டங்கள் நம்ம எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க, இன்னும் செய்ய வேண்டிய திட்டங்கள் என்ன இருக்குது, மனு முதலமைச்சர்கள் அறிவித்த திட்டங்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவு இருக்குது, அந்த பணிகளை நாங்கள் வேகப்படுத்துறது, விரைவுபடுத்துறது, மக்களுக்கான திட்டங்களை மனு முதலமைச்சர் கொடுக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்துறதுல நாங்கள் கவனம் செலுத்துகிறோம். நீங்கள் கேட்கக்கூடிய நபர்கள் சம்மந்தப்பட்ட கேள்விகள்லாம் தயவுசெய்து இனிமேல் வரக்கூடிய நாட்களில் தவிர்த்துருங்க. ஒன்று மட்டும் நான் அவங்ககிட்ட திருப்பி நீங்கள் கேட்கும்போது கேளுங்க, பல முறை நான் உங்கள்கிட்டையும் சொல்லியிருக்கேன். அவங்களால என்ன பயன்,
ஆனால் இவங்க நான்
சொல்லக்கூடியவங்களால என்ன பயன்? நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். ஏதாவது ஒன்று தான்.
அவங்க சொல்கிறது
அவர் தான் பக்கத்தில் நிற்கிறாரே கணபதி ராஜகுமாரன்னு, அவர் அவர் தான் அந்த இடத்துல ஜெயிச்சார், அவர் தான் அந்த இடத்துல ஜெயிச்சார்.
அவர் சொல்கிற
என்ன பயன் இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இது மக்களுக்கான அரசு, எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னத நோக்கத்தோடு திராவிட மாடல் அரசு நடத்துகின்ற மனு முதலமைச்சருடைய பொற்கால அரசு. இது மக்களுக்கான அரசு. நல்ல திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை மனு முதலமைச்சர்கள் செயல்படுத்திட்டு இருக்காங்க. மக்களுக்கான பணிகளை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
பாஜக இல்லாத ஒரு விஷயங்களை இன்னைக்கு தமிழகத்தில் கூட்டணி இல்லாமல் பாஜக இல்லாத ஒரு நிலையை எடுத்துக்கிறாங்க.
வாங்க சார். அதாவது என்னென்னா, வழக்கமாக என்ன ஆயிடுச்சுன்னா, சில பேர் என்னென்னா சோசியல் மீடியாவில் லைவ்லேயே இருக்கணும்னு நினைப்பாங்க.
சில பேர் பத்திரிகை தொலைக்காட்சிகளில் வேறு மக்களை பார்த்து சொல்கிறது கருத்து இல்லாமல் இருக்கும். பத்திரிகை தொலைக்காட்சியில் சொல்லிட்டா நீங்கள் ஒரு கருத்தை போடுவீங்க, அவங்க சொல்கிற கருத்துக்கு எங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பீங்க, திரும்ப நாங்கள் சொல்கிறதுக்கு திரும்ப அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பீங்க. யார் மக்களுக்கான அரசு நடத்துகிறாங்க, யார் மக்களுக்கான திட்டங்களை கொடுக்குறாங்க, மக்களோட மக்களாக யார் இருக்காங்க, மக்களுக்கு யார் உழைக்கிறாங்கிறது நாட்டு மக்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அந்த வழியில் வந்து நம்ம அரசினுடைய திட்டங்களை, முதலமைச்சருடைய திட்டங்களை கோவையில் கொண்டு போய் சேர்ப்போம். மக்களுக்கான அடிப்படை பணிகளை செய்து கொடுப்போம்.
சார், இந்த தூய திட்டம் தொடர்பாக.
நன்றி.